Praise the Lord. இந்த வீடியோ மூலமாக உங்களிடத்தில் ஒரு கருத்தை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக எல்லா பாரம்பரிய சபைகளான கத்தோலிக்க சபை, சிஎஸ்ஐ சபை அல்லது ஆங்கிலிக்கன், மெத்தடிஸ்ட், ரிஃபார்ம்டு அல்லது லூத்தரன், இன்னும் ஆர்த்தடாக்ஸ் சபைகள், இப்படிப்பட்ட சபைகளிலே நீங்கள் பார்க்கும் பொழுது ஒரு சம்பிரதாயமான ஒரு காரியத்தை அவர்கள் ஜபிக்கும் பொழுதோ இல்லை ஆராதனையும் பொழுதோ அவர்கள் சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அப்படின்னு சொல்லி ஒரு அடையாளத்தோடு அவங்களுடைய பாடியில் காமிச்சு அவங்க சொல்லுவாங்க. கத்தோலிக்க சபைகளில் இப்படி பார்த்தீங்கன்னாக்கா பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இங்கிலீஷில் ஃபாதர், சன், ஹோலி ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அடையாளம் எதுக்காக அநேக இந்த மாடர்ன் சபைகளில் செய்வதில்லை அப்படின்றது நீங்கள் என்றைக்காவது யோசி யோசித்து பார்த்துருக்கிறீங்களா? இப்படிப்பட்ட சபைகளிலே இதை செய்யும் பொழுது அவர்கள் சத்தியத்தை அறியாதவர்கள், இன்னும் முழுமையாக அவர்கள் ரட்சிக்கப்படவில்லை, அப்படியெல்லாம் நாம் அவர்களை பார்த்து நாம் அநேக முறை யோசிப்பதும் சொல்லுவதுமாக நாம் இருப்போம். அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு அடையாளத்தை அவர்கள் ஆதி சபைகளிலிருந்து அவர்கள் பெற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறாங்க. ஆதி சபையில் ஆதி போதகர்கள் இந்த ஒரு அடையாளத்தை அவர்கள் அவர்கள் காமித்து கொடுத்தாங்க. காரணம் என்னன்னு சொன்னாக்கா, அதனோட முக்கியமான அர்த்தம் அது என்னன்றது தான் உங்களுக்கு நான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்ல நான் விரும்புகிறேன். முதலாவதாக பிதா பரிசுத்த பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவருடைய நாமத்தினாலே அப்படின்னு சொல்லும் பொழுது, பிதாவாகிய தேவன் பரலோகத்திலிருந்து தன்னுடைய மகனை இந்த உலகத்திற்கு ஒரு மனிதனாக உருவெடுத்து, இன்கார்னேஷன் அப்படின்னு நம்ம இங்கிலீஷ் சொல்லுவோம், அந்த உலகத்துக்கு அனுப்பி வைத்தார். அவர் பரிசுத்த ஆவியானவரினாலே நடத்தப்பட்டு இந்த உலகத்திலே பாவமின்றி மரித்து இந்த உலகத்திலே அவரை நம்பினவர்களுக்கு அவருடைய அந்த பரிசுத்த ஆவியானவரை கொடுக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு அடையாளத்தினுடைய அர்த்தம். இன்னும் இன்னும் கொஞ்சம் நம்ம அதை வந்துட்டு விளக்கி நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, பிதாவாகிய தேவன் பரலோகத்திலிருந்து தன்னுடைய மகனான இயேசுவை இந்த உலகத்திற்கு மனிதர்களுக்காக அனுப்பி சிலுவையிலே அடிக்கப்பட்டு தன்னுடைய ஆவியானவரின் மூலமாக இந்த உலகத்திலே அவரை நம்புகிறவர்கள், இந்த ரெண்டு சோல்டர் இருக்கு இல்லைங்களா, அது எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னா, எல்லா அதிகாரம், எல்லா வலிமை, எல்லா ஆளுமையையும் கட்டுப்படுத்துவதற்காக, அதிலிருந்து மானிடர்களை ரட்சிப்புக்குள்ளாய் நடத்துவதற்காக தன்னுடைய பரிசுத்த ஆவியானவரை இந்த உலகத்திற்கு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சுவிசேஷத்தை இந்த உலகத்துல எளிமையாக ஒரு அடையாளத்தின் மூலமாக நாம் நம்புவதற்கும் பிறருக்கு அறிவிப்பதற்குமாக இந்த ஒரு அடையாளத்தை ஆதி சபையிலே அல்லது ஆதி திருச்சபை போதகர்கள் இதை இதை தன்னுடைய இதை சபைக்கு அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். இன்றைக்கு இது இது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அர்த்தத்தை கொண்ட ஒரு அடையாளம். இந்த ஒரு சைன், அதாவது நம்ம இங்கிலீஷில் என்னன்னா சிம்பாலிக்கான ஒரு காரியம் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சிம்பா சிம்பாலிசம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த ஒரு அருமையான ஒரு சைன், ஒரு அடையாளத்தை இன்னைக்கு நம்ம அநேக சபைகளில் செய்வதில்லை. அதாவது ஆவிக்குரிய சபைகள் அப்படின்னு சொல்லி தன்னை அடையாளப்படுத்தி கொள்கிற சபைகள் இந்த ஒரு அடையாளத்தை ஆதி சபையிலிருந்து பெற்ற அந்த ஒரு வரலாற்று மிக்க ஒரு அதிகமான ஒரு நல்ல ஒரு ஆழமான ஒரு ஒரு சோர்ஸ், ஒரு ஹிஸ்டாரிக்கலி அது என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா நம்மளுக்கு ரொம்ப அதிகாரமான அதிகாரமாக கொடுக்கப்பட்ட ஒரு ஒரு சடங்குன்னு கூட சொல்லலாம். எல்லா சடங்கும் அது தப்பான சடங்கு கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சடங்கை நாம் இன்றைக்கு விட்டுவிட்டோம். எந்த காரணத்தினால நம்ம விட்டோம்? இன்னைக்கு அநேக போற போதகரிடத்துல இதை குறித்து நீங்கள் கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒன்று இதை குறித்து தான் அவங்களுக்கு தெரியாது, இல்லை இது வந்துட்டு கத்தோலிக்கர் செய்கிறாங்க, இல்லை வந்துட்டு இதை பாரம்பரியமான சபைகள் செய்கிறாங்க, நாங்கள் பாரம்பரியமான கிறிஸ்தவர்கள் அல்ல, அதனால நாங்கள் இதை செய்யறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு சரியான ஒரு புரிதலாகவும் ஒரு விளக்கமாகவும் இருக்க இருக்க முடியாது. ஆகவே இது ரொம்ப அருமையான, நான் இந்த சத்தியத்தை அதிகமாக நம்பி இதை நான் இந்த உலகத்திற்கு அறிவிப்பதற்கும் பிறருக்கு அதை அறிவித்து அவர்களை கிறிஸ்துக்குள் வழிநடத்துவதற்கும் மிகவும் பலமான, மிகவும் நல்ல பவர்ஃபுல்லான ஒரு சைன், ஒரு அடையாளம். பிதாவாகிய தேவன் அவர் பரலோகத்திலிருந்து தன்னுடைய குமாரனை உலகத்திற்கு அனுப்பி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஆளுமைகளும் வல்லமைகளும் அதை அடக்கி ஆள மற்றும் அவைகளை தன்னிடத்தில் ரட்சிப்புக்குள்ளாய் நடத்துவதற்காக மற்றும் நம்மை தேவன் நடத்துவதற்காக இந்த ஆவியானவரை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத ஒரு சத்தியத்தை நாம் நம்பி பிறருக்கு அறிவிக்கும்படியான ஒரு நல்ல ஒரு அடையாளம், ஒரு நல்ல ஒரு சம்பிரதாயம். இதை நாம் செய்யலாமா செய்யக்கூடாதா? எதுக்கு உங்கள் சபையில் இதை செய்வதில்லை? ஒருவேளை உங்கள் சபையில் செய்கிறாங்க அப்படின்னாக்கா இதை நீங்கள் செய்கிறவர்களாக இருந்தீங்கன்னாக்கா அநேக அதாவது ஒரு பப்ளிக் பிளேஸில் கூட சபைகளில் அநேக கிறிஸ்தவர்கள் இதை செய்வாங்க. எதுக்காக நீங்கள் செய்கிறீங்க, இதோட அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறத நீங்கள் இந்த கமெண்டில் நீங்கள் போடுங்க. ஒருவேளை உங்கள் சபைகளில் இதை செய்வதில்லைன்னு சொன்னால் எதுக்காக இதை நீங்கள் செய்கிறதில்லை அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்டில் போடுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.